10 ரூபாய்க்கு ஆவின் பால் பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படும் என சட்டப்பேரவையில் பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். மாநிலம் முழுவதும் 3000 மாணவர்களுக்கு மேல் படிக்கும் பள்ளிகளில் ஆவின் பாலகங்கள் நிறுவ பால்வளத்துறை திட்டமிட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் பால்வளத்துறை கொள்கை குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பால்வள திட்டத்தின் கீழ் சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர், திருச்சி, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய 6 பால் ஒன்றியங்களில் 3 ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்பட்ட கிராமிய அளவில் பால் கொள்முதல் திட்டம் மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 14 பால் குளிர்விப்பான்கள், 279 தானியங்கி பால் சேகரிக்கும் கருவிகள், 1333 பால் கேன்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சட்டப்பேரவையில் பால்வளத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 10 ரூபாய்க்கு ஆவின் பால் பாக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படும் என அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு இதனை அறிமுகப்படுத்தும் என அவர் கூறியுள்ளார். 225 மில்லி லிட்டர் பாலில் கொழுப்பு 4.5% இதர சத்துக்கள் 8.5% இருக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஒரு 2 பிள்ளைய வச்சுக்கிட்டு சாதாரண ஒரு ஏழை வீட்டு குடும்பங்களுக்கு வந்து 225 மில்லி லிட்டர் பாலுங்கிறது ரொம்ப தாராளம். அழகாக பால்லேயே டீ போட்டு சாப்பிடலாம், அவங்களுக்கு எந்த கஷ்டம் கிடையாது. அதிகமான பாலை 1 லிட்டர் பால் அரை லிட்டர் பால் வாங்கி அதிக காசை கொடுத்து பணத்தை கொடுத்து செலவழித்து அவங்களுக்கு வேஸ்டாகிறத விட அந்த 4-5 பேர் குடும்பம் உள்ளவங்களுக்கு காலையில் டீ போடுறதுக்கு இந்த 10 ரூபா பாக்கெட் பால் வாங்கினா அவங்களுக்கு வந்து ஒரு 20 ரூபா காசு லாபம்.
10 ரூபாய் விலையில் ஆவின் பால் பாக்கெட்டுகள் கிடைப்பதை பொதுமக்கள் வரவேற்றுள்ளனர்.
முன்னாடி அரை லிட்டர் பால் வந்து 3 பாக்கெட் வாங்குவோம். வாங்கி அதை காய்ச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு 10 ருபீஸ் பால் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப வரவேற்கிறேன்.
225 mlன்றது கூடிய சீக்கிரமாக கேஸ் நமக்கு சேவிங் தான். டக்குன்னு சூடு பண்ணோமா, பால் காய்ச்சனமா, எடுத்து கொடுத்தோமான்றது நல்ல ஒரு விஷயந்தான். அது வந்து வரவேற்கிறோம் நாங்கள்.
எல்லாரும் வந்து ஏழைப்பட்டவங்க, பணக்காரன் முதல் ஏழைப்பட்டவர் வரைக்கும் வாங்கி இதை உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல காரியம். அதுக்காக இந்த அறிக்கை வெளியிடுறதுக்காக நாங்கள் thanks சொல்கிறோம்.